Oru Thuli Aanmeega அன்பர்களுக்கு நமஸ்காரம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. இன்று இந்த காணொலியில் நாம் காண இருப்பது பார்ஸ்வ ஏகாதசி விரத மகிமை. இதற்கு பத்ரபாத சுக்லபட்ச ஏகாதசி என்றும் பார்ஸ்வ பரிவர்த்தினி ஏகாதசி என்றும் பிற பெயர்கள் உள்ளன. மேலும் வாமன அவதாரம் தோன்றிய ஏகாதசி தினம் என்பதால் வாமன ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகின்றது. வாருங்கள், வாமன ஏகாதசி புராண மகிமையினை அறிவோம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து ஒரு துளி ஆன்மீக அனுபவம் பெற்றிடுங்கள். வாருங்கள், புராணத்தினை அறிவோம். வாமன ஏகாதசி பற்றிய brahmavaivarthapuranam விளக்கம். brahmavaivarthapuranam த்தில் ஸ்ரீ krishnar மற்றும் மகாராஜா யுதிஷ்டர் இந்த நாளின் சிறப்பு பற்றியும் என்றும் அழியாத மகிமைகளை பற்றியும் விவாதிக்கின்றனர். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் வாமன ஏகாதசி பற்றிய மகிமையை விளக்குங்கள் என்று யுதிஷ்டர் கேட்கின்றார். ஸ்ரீ krishnar யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் இங்கே நமது ஒரு துளி ஆன்மீகம் குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். ஸ்ரீ krishnar கூறுகையில், அரசர்களில் சிறந்த யுதிஷ்டிரா, இந்த நாளின் மகிமைகள் அளவிட முடியாதவை. இது மிகவும் மங்களகரமானது. ஒருவரின் எல்லா பாவங்களையும் அழித்து முக்தியை அளிக்க வல்லது. ஒருவரின் விருப்பத்தை பூர்த்தி செய்கின்றது என்று சொல்லி தொடங்குகின்றார். இந்த ஏகாதசி அன்று பக்தியுடன் வாமன தேவரை வழிபடுவோரை மூவுலகவாசிகளும் வணங்குவர். இந்த நாளில் ஸ்ரீ விஷ்ணுவை தாமரை மலர் கொண்டு வழிபடுபவர் நிச்சயமாக பகவானின் பாதங்களை அடைவார். இந்த ஏகாதசி காலத்தில்தான் பகவான் ஸ்ரீ விஷ்ணு வாமன தேவராக தோன்றியதால் வாமன ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகின்றது. இது பார்ஸ்வ பரிவர்த்தினி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகின்றது. பகவான் ஸ்ரீ விஷ்ணு தனது சயனத்தில் ஒரு புறத்தில் இருந்து மறுபுறம் திரும்பும் காலகட்டம் இந்த ஏகாதசி தினம்தான். சமஸ்கிருதத்தில் பரிவர்த்தினி என்று அழைக்கப்படுகின்றது. இது வேறு ஒன்றுமல்ல, தற்போது நாம் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் ஜாதக பரிவர்த்தனை செய்து கொண்டனர் என்று சொல்கின்றோமே, அது போலத்தான் பரிவர்த்தினி என்ற சொல்லில் இருந்தே பரிவர்த்தனை என்ற சொல் வந்துள்ளது. திரேதா யுகத்தில் பலி மகாராஜ் என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய பக்தர் இருந்தார். அவர் ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பகவான் விஷ்ணுவை வணங்குவதில் மிக உயர்ந்த பக்தராக இருந்தார். அதன் மூலம் பகவான் விஷ்ணு மிகவும் திருப்தி அடைந்திருந்தார். பலி மகாராஜ் நல்ல முறையில் ஆட்சி செய்தும் பல பிராமணர்களை வணங்கி அவர்களுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் மற்ற அனைத்து மக்களுக்கும் தேவையான உதவிகள் செய்தும் யாகங்கள் மற்றும் தான தர்மங்களும் செய்து வந்தார். இதனால் அவர் இந்திரனையே தோற்கடிக்கும் வல்லமை பெற்று இந்திரலோகம் மற்றும் பாதாள லோகத்தையும் வென்றார். பின்னர் இந்திரன் மற்றும் சகல தேவர்கள் பகவான் ஸ்ரீஹரியை அணுகி அவர்கள் செய்த வேண்டுதலின்படியும் பலி மகாராஜாவின் உண்மையான பக்தியினை பிறர் அறிய செய்யும் பொருட்டும் பகவான் ஸ்ரீ விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து ஒரு சிறிய பிரம்மச்சாரியாக பலியின் யாக வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார். தசாவதாரத்தில் வாமன அவதாரமாக ஸ்ரீ விஷ்ணு பலி மகாராஜா உலகையே தனது ஆட்சிக்குடையின் கீழ் கொண்டு வரும் நோக்கில் அஸ்வமேத யாகம் ஒன்றை தொடங்கி மிகச் சிறப்பாக நடத்தி வர பலியிடம் வாமனதேவ ரூபத்தில் வந்த பகவான் ஸ்ரீ விஷ்ணு 3 அடிகள் நிலம் தானமாக கேட்டார். பலி மகாராஜாவின் அருகில் இருந்த சுக்கராச்சாரியார் வந்திருப்பது சாட்சாத் விஷ்ணு பரமாத்மாவே என்று உணர்ந்து பலி மகாராஜாவினை தடுத்து தானம் அளிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கின்றார். ஆனால் அதற்கு செவிமடுக்காத பலி மகாராஜா இன்முகத்துடன் வாமனதேவரிடம் நிலம் தானமாக தர ஒப்புக்கொள்கின்றார். அதன் பின்னர் வாமனதேவர் தனது உடலை மிகவும் பிரம்மாண்டமாக விரிக்கத் தொடங்கி 3 அடிகளை வைக்கின்றார். அவரது முதல் அடியானது முழு நிலத்தையும், அதாவது முழு உலகையும் மறைக்கும் வண்ணம் அமைந்தது. இரண்டாவது அடியில் புவலோகம் அவரது தொடைகள் மூலமும், ஸ்வர்கலோகம் எனப்படும் இந்திரலோகம் அவரது இடுப்பு பகுதி மூலமும், மகரலோகம் அவரது வயிற்றுப் பகுதி மூலமும், ஜனலோகம் அவரது மார்பு பகுதி மூலமும், தபலோகம் அவரது கழுத்து பகுதி மூலமும், சத்தியலோகம் அவரது முகத்தின் மூலமும் முழுவதுமாக மறைந்தது. பலி மகாராஜாவிடம் இப்பொழுது மூன்றாவது அடியை எந்த இடத்தில் வைக்க என்று புன்னகையுடன் பகவான் ஸ்ரீவிஷ்ணு கேட்டபொழுது பலி மகாராஜாவும் மிகவும் மகிழ்ச்சியுடன் தனது தலையில் வைக்கும்படி கேட்டுக்கொண்டு பகவானது பாதார விந்தங்களை சரணடைந்தார். இதனை கண்ட பகவான் ஸ்ரீவிஷ்ணு மிகவும் பரவசமடைந்தார். உடனே பலி மகாராஜாவின் தலையில் கால் வைத்து அவரை அப்படியே பாதாள லோகத்திற்குள் செல்லும்படி செய்துவிட்டார். நமது பூலோகத்திற்கு கீழுள்ள நாகர்கள் வாழும் பாதாள லோகத்திற்கு கீழே செல்லும்படி செய்துவிட்டார். மூன்றாவது அடியை பலியின் தலைமேல் வைத்து பலி மகாராஜாவிற்கு முக்தி அளித்தார் ஸ்ரீ விஷ்ணு பகவான். இந்த நிகழ்வினாலேயே அவர் மகாபலி அல்லது மாபலி என்று அழைக்கப்படுகின்றார். இதன் பின்னர் வளர்பிறையின் போது நிகழ்ந்த இந்த ekadasi நாளில்தான் பலிமன்னர் ஆட்சி புரிந்த இடத்தில் வாமனதேவரின் அழகிய திருவுருவச் சிலை நிறுவப்பட்டது. தற்பொழுது ஸ்ரீ வாமனதேவர் திருக்கோயில் ஸ்ரீ திருக்காக்கரை திருக்கோவில் என்ற பெயரில் கேரள மாநிலம் கொச்சியில் உள்ளது. திருச்சூரிலிருந்து எர்ணாகுளம் செல்லும் சாலையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு வாமன ஏகாதசியின் தாத்பரியமாக இந்த சிறியவன் புரிந்து கொள்ள முயற்சிப்பது என்னவென்றால், பகவானிடம் தன்னை முழுமையாக ஒப்படைத்து மகாராஜாவாக இருந்த போதிலும் இந்த மகாபலி தனது தலையையே கொடுத்தது போல நமது தலைக்கணத்தையும் நான் என்ற அகங்காரம், ஆணவம் ஆகியவற்றையும் பகவானிடம் பலியிட்டு வெறும் 60 முதல் 70 வருட வாழ்க்கை வாழப்போகும் நாம் தலைக்கால் புரியாமல் ஆடுவதை விட்டுவிட்டு வாழும் வரை அடுத்தவருக்கு நம்மால் முடிந்த சிறு உதவியை புரிந்து பகவானின் அருளை பெற முயற்சிப்போமாக. அப்பேற்பட்ட மகாபலி வேறு யாரும் அல்ல, மகா முனிவர் காஷ்யப முனிவரின் குலத்தோன்றலும் மகா அசுரனான கிரண்ய கசிபுவின் கொள்ளு பேரனும் மற்றும் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தனான பிரகலாதனின் பேரனும் ஆவார். இவ்வாறு வாமன ஏகாதசி மகிமையை பற்றி யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மேலும் கூறுகையில், யுதிஷ்டிரா, எவரொருவர் இந்நாளில் இந்த விரதத்தின் மகிமையை விவரிக்கும் இந்த கதையினை கேட்கின்றாரோ அல்லது படிக்கின்றாரோ அல்லது பிறருக்கு சொல்கின்றாரோ அவர் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார் என ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிர மகாராஜாவிடம் கூறினார் என்று brahmavaivarthapuranam விவரிக்கின்றது. மகாபலியின் இந்த அற்புத முக்தி நிகழ்வே 10 நாட்கள் திருவிழாவாக கேரள தேசத்தில் இன்றும் மிகவும் சிறப்பான முறையில் வருடா வருடம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. 10வது நாளான ஓணம் பண்டிகை அன்று பலி மகாராஜா அங்குள்ள வாமனதேவரை வந்து தரிசிப்பதாகவும் தனது தேசத்து மக்களை சந்திப்பதாகவும் ஐதீகம். இந்த ekadasi மறுதினம் வாமன துவாதசி என்று அழைக்கப்படுகின்றது. ஒவ்வொரு துவாதசிக்குமே அன்னதானம் செய்வதும் பசுக்களுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பதும் மிகவும் புண்ணியமான விஷயம். எல்லா துவாதசி நாட்களிலும் செய்ய முடியாவிட்டாலும் இந்த வாமன துவாதசி நாளில் அன்னதானம் செய்வது மிகவும் புண்ணியமான விஷயமாகும். மிகவும் எளிதாக சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்றால், உணவு தேவையுள்ள ஒரே ஒரு நபருக்கோ அல்லது உங்களால் முடிந்த அளவு எத்தனை நபர்களுக்கு செய்ய முடியுமோ அவர்களுக்கு ஒரே ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுத்தால் கூட போதுமானது. அதுவே உங்களுக்கு அற்புதமான பலனை தரும். ஆகவே அன்பர்களே, நமது இப்பிறவி எப்படி இருப்பினும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் அடுத்த பிறவி வேண்டாம் என்று நாம் கூறினாலும், ஒருவேளை கர்ம பலன் தொடர்ச்சி காரணமாக அடுத்த ஜென்மா அமைவதாக இருந்தாலும் அந்த பிறவியிலும் மிகுந்த புண்ணிய ஆத்மாவாக பிறக்கவும் இந்த வாமன ஏகாதசி தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை: வாய்ப்பு இருப்பவர்கள் ஏகாதசி அன்று 3 வேளையும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம், அல்லது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரு வேளையோ அல்லது இரு வேளைகளோ இருக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் பழங்கள் மற்றும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் பகவான் நாமாவை ஜெபிக்கலாம். அவரவர் இல்லங்களிலேயே perumal படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபடலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக பெருமாளை மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ஏகாதசி விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது ஒருதுளிஆன்மீகம் வாட்ஸ்அப் குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ஏகாதசி விரத பலனை அடைய ஏகாதசி அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ஏகாதசி விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.